PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் ஆலய காப்போம் செயலாளர், அரசியல் விமர்சகருமான திரு SEVAK சக்தி அவர்கள். அண்ணா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
எல்லாம் கடவுள் கிருபையில நல்லபடியா போயிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். முதல்ல நீங்க உங்க அமைப்பு மூலியமா போடப்பட்ட வழக்கை பத்தி ஒரு தெளிவு பெறுவோம்னா.
வழக்குன்னு சொல்றது எந்த வழக்கை பத்தி சொல்றீங்க? நான் பல வழக்குகள் வந்துட்டு இருக்கு.
பல வழக்குகள் நீங்க எல்லாமே எல்லா வழக்குகளும் வந்து hrce department மேலதான் போட்டிருக்கீங்க. அதுல குறிப்பா இப்ப அண்மையில சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்க இந்த பினான்சியல், அதாவது தனியார் அவர்கள் கொடுத்த நன்கொடையில வந்து hrce department வந்து மாநில அரசு ஒழுங்கா கையாள மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்ட வழக்குல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு?
முதல்ல இந்த வழக்கை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய திருத்தம். இது வந்து தனியார்கள் கொடுத்த அன்பளிப்பு, அதாவது ஒரு வாலண்டரி கான்ட்ரிபியூஷன் இல்லை. இது இந்த கேஸ் வந்து காமன் குட் ஃபண்ட் அப்படிங்கக்கூடிய கேஸ் ஆலயம் காப்போம்னோட நம்ம PR ரமணன்கிறவர் பேர்ல தொடுத்திருக்கு. அந்த காமன் குட் ஃபண்டுங்கிறது வந்து வாலண்டரியா ஒவ்வொரு கோவிலும் வந்து அந்த ட்ரஸ்டீஸ் முடிவு பண்ணி காமன் குட் ஃபண்டுக்கு கொடுக்கலாம். அதை சரிவர செய்யலைங்கிற ஒரு இதுல வந்து இந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. முதல்ல இது சென்னையோட முதலாம் அமர்ல வந்து வந்தது. அப்போ அங்க வந்து வந்தபோது கோவில் வந்து இதை பத்தி முறைகேடு ஒன்றும் அவங்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ இதை வந்து நம்ம சொல்றதே வந்து கோவில்னு சொல்லும்போது அங்க இருக்கக்கூடிய நிர்வாக அலுவலர் வந்து சரி, அவங்க hrce மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்களே எப்படி வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கிறதுனால தான் நம்ம சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடா SLP போயிருக்கோம். முதல்ல இந்த காமன் குட் ஃபண்ட் அப்படின்னு சொல்றது வந்து என்ன எப்படின்னு அதோட செக்ஷன் 97 hrce act section 97 பிரகாரம் அந்த கோவிலோட அறங்காவலர் குழு, அந்த குழு வந்து அவங்க கிட்ட உபரி நிதி ஒரு 100 ரூபா வருது, அதில் செலவுலாம் போயிட்டு அவங்களோட அடுத்த வருஷத்துக்குள்ள செலவெல்லாம் எடுத்து வச்சிருக்கப்புறம் பட்ஜெட் பண்ணிருக்கப்புறமா ஒரு 5 ரூபா இருக்குன்னு சொன்னால் அந்த 5 ரூபாலேருந்து 1 ரூபாவோ 2 ரூபாவோ 3 ரூபாவோ எவ்வளோ வேணாலும் இந்த பொதுநல நிதிக்கு கொடுக்கலாம். இந்த பொது காமன் குட் ஃபண்ட்லேருந்து எடுத்துட்டு மற்ற நலிவுற்ற கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறது, பொதுவான விஷயங்களுக்கு செலவு செய்யறதுக்காக அதை பயன்படுத்துறாங்க. இதுதான் செக்ஷன் 97ல சுருக்கமாக சொல்லக்கூடியது. இது இன் டீட்டெயில் நிறைய பார்க்கலாம். அதில் எப்படி செலவு பண்ணுங்கிறது எல்லாமே தெளிவாக இருக்கு. இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது என்னன்னா, கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேல வந்து தமிழக அரசு அறங்காவலர்களை நியமிக்கல. அந்த நியமனம் பண்ணாம இப்பதான் சென்னை ஹைகோர்ட்ல வந்து திருப்பி திருப்பி மனுக்கள் போட்டதுனால சில பல இடத்துல கொஞ்சம் இடத்துல நியமிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நியமனத்திலையும் வந்து சில குளறுபடிகள் இருந்து அதுக்கும் சட்ட போராட்டங்கள் நடத்த வேண்டியிருக்குது. ஆனா இது வந்து அறங்காவலரே இல்லாத சமயத்துல வந்து கமிஷனர் வந்து ஒரு ஆணை பிறப்பிச்சு அதை வந்து டிமாண்ட் பண்ணி வாங்குறது, கட்டளை போட்டு வாங்குற மாதிரி. இந்த கோவில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு மதுரை கோவில் எடுத்தோம்னு சொன்னாங்கன்னா, இந்த வருஷம் நீ 50 லட்சம் ரூபா இந்த பொதுநல நிதிக்கு கொடுக்கணும், காமன் குட் ஃபண்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுல வேற என்ன மென்ஷன் பண்றாங்கன்னா, கமிஷனர்ஸ் காமன் குட் ஃபண்டுன்னு போடுறாங்க. அப்படி ஒரு நிதியே கிடையாது. இருக்கிறது வந்து வெறும் காமன் குட் ஃபண்டு தான் அதை மென்ஷன் பண்ணணும். இதை சொல்லக்கூடியது வந்து கமிஷனரின் பொதுநல நிதின்னு சொல்லுறாங்க. அதே தவறு.
இல்ல, இந்த முதல்ல அந்த காமன் குட் ஃபண்ட் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த உண்டியல்ல போடுற காசா, இல்ல நான் வேண்டுதல் பண்ணிருக்கேன் இது மாதிரி சுவாமிக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிதி கொடுக்கறதா, இல்ல பொதுவாகவே மக்கள் வந்து கோவில்னா வந்து அவங்க அதிகமா தனக்கு தேவையானதை போக வந்து இங்க தமிழகத்துல வந்து கோவிலுக்கு கொடுக்கறது வழக்கம், அந்த கொடுக்குற டொனேஷனா?
அது வந்து இல்லை, இது வந்து தனித்தனி நபர்கள் வந்து கோவிலுக்கு கொடுத்துருவாங்க. அது உண்டியல் காணிக்கையா இருக்கலாம், அவங்களுக்கு பசிலி வருமானங்கள், அது மாதிரி வருமானங்கள் இருக்கும். வருமானம் வந்தோடனையும் அதான் சொன்னேன், ஒரு 100 ரூபா மொத்த வருமானம் வந்திருக்கு. உண்டியல் கணக்கு, டிக்கெட்டு விற்பனை, பிரசாதம் விற்பனை எல்லாம் சேர்ந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து அவங்க வந்து அந்த 16% அவங்க 12 + 6, ஏன்னா இவங்க கேட்கக்கூடிய காமன் குட் ஃபண்ட் கேட்கக்கூடியது எல்லாமே பெரிய கோயில்கள், அதெல்லாம் வந்து அந்த 12 + 4 16ல தான் வரும். அப்போ அதில் வந்து அந்த 16% எடுத்துட்டு போயிட்டு இவங்களுக்கு அந்த ஆண்டு செலவு, அடுத்த ஆண்டுக்கு ரிசர்வ் எடுத்து வைப்பாங்க. இப்போ 100 ரூபா வருதுன்னு சொன்னாங்கன்னா ஒரு 70 ரூபா செலவாயிடுது, 20 ரூபா ரிசர்வ் எடுத்து வைக்கிறாங்க. அந்த பேலன்ஸ் 10 ரூபா இருக்கு பார்த்தீங்களா, அந்த 10 ரூபாலேருந்து அறங்காவலர்கள் விருப்பப்பட்டால் நம்ம கோவில் நல்லா இருக்கு, நம்ம பக்கத்துல இருக்கிற கோவிலையும் நம்ம பார்த்துக்க வேண்டிய நம்மளோட கடமை அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க விருப்பப்பட்டா இந்த பொது காமன் குட் ஃபண்டுக்கு கொடுக்கலாம். அதுலேருந்து எடுத்து கும்பாபிஷேகம் செய்யறது, சில வேற திட்டங்கள் செயல்படுத்துறது அப்படின்னா கமிஷனர் வந்து செய்யணும். ஆனா இது வந்து அந்த வருமானத்திலேயே இவங்க வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு இந்த பகுதியிலேருந்து இந்த வருஷம் இவ்வளோ வரணும், இந்த ஜேசி ஆஃபீஸ்லேருந்து இவ்வளோ வரணும், அந்த ஜேசி ஆஃபீஸில் இவ்வளோ வரணும்.
இல்ல அது எப்படி, இது என்ன சேல்ஸா? அது என்ன சேல்ஸா? எப்படி டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்க?
அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் நம்மளோட கேள்வி. நம்மளோட கேள்வியே என்னன்னா, நீ இதை வந்து கட்டாயப்படுத்தி, first of all target fix பண்ணுறது ஒரு விதம் இருந்தால் கூட, நீங்கள் இதை வந்து கட்டாயமாக வரத்தக்கூடாது. நீங்கள் வந்து டொனேஷனுங்கிறது வந்து அவங்களோட விருப்பப்பட்ட இதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயும் மாண்புமிகு நீதிபதி கேட்டது. வாலண்டரி கான்ட்ரிபியூஷனுங்கிறது வந்து எப்படி கட்டாயப்படுத்தி வாங்கலாம்? அவர் சொன்ன வந்து ரெண்டு கேள்வி வந்து தமிழக அரசை கேட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி கட்டாயப்படுத்தி இதை வாங்கலாம்? அடுத்தது வந்து அந்த செலவு பண்ணதை வந்து செலவு கணக்குகள் சரியாக இல்லைங்கிறது நம்மளோட குற்றச்சாட்டு. அதுக்கு ஆடிட்டு அந்த அக்கௌண்ட்ஸ் தரமாட்டேங்கிறாங்கிறதையும் நம்மளுக்கு ஆர்டிஐல நம்ம வாங்கின ரிப்ளையை நம்ம வச்சிருக்கோம். ஆர்டிஐல அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க சொல்லியிருக்கோம்.
கணக்கெல்லாம் வந்து ஆர்டிஐக்குள்ள வராதுங்கிறாங்களா? ஆர்டிஐல இந்த வரவு செலவு கணக்கு அதெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோங்கிறாங்களா?
அது தர முடியாதுன்னு சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம ஆர்டிஐல கேட்டதுக்கு அவங்க வந்து இதுக்கு உள்ள கணக்கோ அது என்ன செலவு பண்றாங்கிறதையோ சரிவர தரல. ஸோ அது ரெண்டும் தான் நம்ம வந்து குற்றச்சாட்டா வச்சு அதை வந்து நீதிமன்றம் தலையிட்டு அதை வழி சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். வந்து காமன் குட் ஃபண்டுனா என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்தது அவங்க முறைகேடாக கேட்டதை பற்றி பார்த்துருக்கோம். அது வந்து 2011லேருந்தே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து 2021லேருந்து இவங்க வந்து இந்த காமன் குட் ஃபண்டுக்கு இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணி நீ இவ்வளோ கொடுன்னு சொல்லிட்டு கொடுக்காட்டி உங்களோட ஆண்டு பட்ஜெட்டை நான் பாஸ் பண்ண மாட்டோன்ட்டு மிரட்டுற தோணியில அதை கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கோவில் நிர்வாக
இது வந்து இந்த மாதிரி நடக்கிறதுனா, அந்த காமன் ஃபண்ட் நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி டார்கெட் வச்சு பண்றதுலாம் ஒரு பெரிய கோவிலா இல்ல பொதுவாவே எல்லா கோவிலுக்கும் இது மாதிரிதான் அவங்க பண்றாங்களா?
அலுவலருங்கிற, அதாவது உபரி நிதி இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் கேட்குறாங்க. ரைட்டுங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு கோவில், அது வந்து பெரிய கோவில்களும் இருக்கும். பெரிய கோவில்கள்ல சில கோவில், இப்போ மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்ல 50 லட்சம் வாங்கியிருக்காங்க, 1 கோடியும் வாங்கியிருக்காங்க. இதை வாங்கிட்டு நீ வந்து நீ இப்போ பொதுநல நிதிக்கு கொடுத்ததுக்கு உண்டான அத்தாட்சியை வச்சாதான் உனக்கு அடுத்த வருஷத்தோட பட்ஜெட்டை நான் பாஸ் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு கட்டாயப்படுத்தப்படுறாங்க ஒவ்வொரு, ஏன்னா அங்க இருக்கிறத ட்ரஸ்டி கிடையாது. ட்ரஸ்டி இருந்தாலும் அவங்களுக்கும் அழுத்தம். இப்ப இருக்கிறது எல்லாமே பல கோவில்கள்ல ஈஓ தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஈஓ வந்து கமிஷனர் கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரி. அப்ப மேலதிகாரி இப்படி ஒரு உத்தரவு போடும்போது அவன் வந்து கட்டாயமா சட்டத்துக்கு விரோதமாக அது கொடுத்தது, அதை வாங்குறதும் சட்ட விரோதமாக இருக்கு, அது செலவு பண்றதும் சட்ட விரோதமா இருக்குங்கிறது குற்றச்சாட்டு. இதுதான் அந்த கேஸு. இது நம்மளோட ஆலயம் காப்போம் சார்பா இந்த தொடுத்திருக்கோம் இந்த கேஸை.
இதுல இருந்து பல
இல்ல, அதுல வந்து கோர்ட் வந்து ஒரு அறிவுரை சொன்னதை நம்ம என்ன செய்தித்தாள்ல பார்த்தோம்னா, இந்த ஆடம்பரமான இந்த கார் வாங்குறது மத்த இதுக்கெல்லாம் வந்து இந்த காசை பயன்படுத்தக்கூடாது, சரியான முறையில பயன்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. இந்த காசை கோவிலுக்கு பயன்படுத்தாம கார்கள் அது போன்ற இதர செலவுகள்லாம் செய்யப்படுதா?
ஆமா, அதுதான் இப்ப இந்த வாலண்டரி கான்ட்ரிபியூஷன்ல வரக்கூடியதை இந்தந்த இதுக்கு தான் செலவு பண்ணலாம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக சட்டம் சொல்லுது. அந்த செக்ஷன் 97ங்கிறது வந்து என்னென்ன பர்பஸுக்கு செயல்படுத்தலாம்னு சொல்லுது. இது வந்து அறநிலைத்துறையோட நம்ம எல்லாரும் பாமர மக்கள் யாரா இருந்தாலும் அறநிலைத்துறை சட்டம் 97 செக்ஷனை போய் பார்த்தானாக்க அதுல வந்து அந்த காமன் குட் ஃபண்ட்லேருந்து எது எதுக்கு எப்படி செலவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கு.
என்னென்ன செலவு பண்ணலாம்னா அந்த அமௌண்ட்ல எது எதுக்கு செலவு பண்ணலாம்?
இப்ப இல்ல, அதுதான் இப்போ சாதாரணமா ஒரு நலிவடைந்த கோவில் இருக்கு, அதை கும்பாபிஷேகம் பண்றதுக்கு பண்ணலாம். இல்ல பக்தர்களுக்கு வந்து சில மேம்பாடு வேலைகள் செய்வதற்கு பண்ணலாம். நான் 1 2 நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் காமிக்கிறேன். அது எது எது நம்ம செய்யலாங்கக்கூடியது. அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவங்க அந்த நம்மளோட கவர்மெண்ட் ரெக்கார்ட்லேயே இப்போ பழனி கோவில்லேருந்து எடுத்து சில வேற ஒரு கோவில்கள் திருப்பணி பண்ணிட்டு இருக்கு. அப்படியே படிக்கிறேன். Hindu religious and charitable endowment common good fund was created under section 97 of act. The contribution voluntarily made by the religious institutions from their surplus fund or donation from individuals are created for this fund for undertaking Tirupani works for temples that are financially weak and need of assistance. இப்படிதான் வந்து காமன் குட் ஃபண்டோட ஒரு விளக்கம் இருக்கு. ஸோ இதை மீறி அவங்க வந்து இதை வாங்குறாங்க. இதுலேருந்து எடுத்து இப்போ வேற ஒரு கடந்த வருஷத்துல ஒரு இன்னொன்று வந்துச்சு. இந்த காமன் குட் ஃபண்ட்லேருந்து ஆணையர் வந்து ஒரு உத்தரவு போட்டுட்டு கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பல கோவில்களுக்கு வந்து சில கோவில்கள் வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாடுலேயே இருக்காது, அதுக்கு வந்து திருப்பணி செய்யறதுக்கும் பைசா கொடுக்குறேன் அப்படின்ட்டு 25 கோடி ரூபா ஒதுக்கி இருந்தாங்க கடந்த வருடம். அதுக்கு வந்து நம்ம அதுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து பல பக்தர்கள் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கையெழுத்து போட்டு இது வந்து எது நாங்கள் கொடுத்த காமன் குட், எங்களோட பணத்திலேருந்து காமன் குட் ஃபண்ட் வந்திருக்கு, அது 97 கீழ் என்னெல்லாம் பண்ணலாமோ அதுதான் நீங்கள் பண்ணணும். சில கோவில்கள் வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாடுல இல்லாத கோவில்களுக்கும் அதை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம பக்தர்களா பல பேர் கேட்கக்கூடியது என்னன்னாக்கா, அறநிலைத்துறை இப்போ வந்து பழனி தண்டாயுதபாணி கோயில் பார்க்குறோம், அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு 1 கோடி ரூபா எடுக்கிறீங்க. அப்போ பழனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு வந்து நலிவடைந்த கோவில்கள் வந்து திருப்பணி பண்ணி அது நல்லபடியாக காப்பாத்தினானாக்க நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீ உன் கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய கோயில்களே அழிவின், ஏன்னா இப்ப அறநிலைத்துறை வந்து கோர்ட்ல தெரிவிச்சது என்னன்னா, கிட்டத்தட்ட 35,000 கோயில்கள் கிட்ட 10,000 ரூபாய்க்கு கீழே வருமானத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எங்களால் அதை மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு ஒரு அஃபிடேட் சப்மிட் பண்ணது சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீ செலவு பண்ணி அந்த பழைய நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்கு பார்க்கணுமா, இல்லை தனியார் கோவில்களுக்கும் சில தனியார் கோவில்களும் சில எல்லா கோவிலும் நம்ம காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். ஆனா இது மாதிரி இருக்கக்கூடிய நம்மளோட கோவில்களை வந்து பராமரிக்காம நீ வேற எடுத்து செலவு பண்றது தவறுங்கிறது வந்து பல பக்தர்கள் அந்த காமன் குட் ஃபண்டுக்காக எதிர்ப்பு தெரிவித்து பண்ணாங்க. இது சமீபத்திய செய்தி வந்து அந்த 25 கோடிங்கிறது வந்து இந்த வருஷம் 50 கோடியா உயர்த்தியிருக்காங்கிறது கேள்வி.
இது இந்த மாதிரி டார்கெட் நீங்க சொல்றது இந்த வருஷம் இப்படி வரணும்னு.
இல்ல இல்ல, அது வேற. அது வந்து இன்னும் ஜாஸ்தி இருக்கு. அது ஒரு லிஸ்டே இருக்கு, பெரிய லிஸ்டே இருக்கு. அது ஒவ்வொரு நம்ம ஆர்டிஐல வாங்கின பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு இது அவன் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கான். இந்த பகுதி எனக்கு மதுரை ஒரு உதாரணத்துக்கு, மதுரை பகுதிக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஒரு 4-5 அவங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் ரேஞ்சில் ஃபர்ஸ்ட் இது பண்றாங்க, ரைட்டுங்களா? தண்டாயுதபாணி டெம்பிள் பழனி 300 கோடி ரூபா common good fund allotted in budget, ரைட்டுங்களா? காமன் குட் ஃபண்டுக்கு வந்தது வந்து 150 கோடி, இன்னும் 150 வரணும், சாரி 150 லட்சம், 3 கோடி ரூபா, 1.5 கோடி ரூபா வந்துட்டு இன்னும் 1.5 கோடி ரூபா வரலங்கிறாங்க. அப்படி வந்து இந்த இதை வந்து நம்ம வந்து இந்த அதான் இந்த கவர்மெண்ட் போன கவர்மெண்ட்டுன்னு இல்லை, பொதுவாக இதை வந்து எல்லா ரெண்டு கவர்மெண்ட்டுமே இந்த தவறை செஞ்சிருக்குங்கிறது தான் நம்மளுடைய வாதம். அதை தான் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்ல நம்ம ஃபைல் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து இன்னும் தெளிவான ஒரு விரைவில் அவங்க வந்து ரிப்ளை சப்மிட் பண்ணோன்னு தெளிவான ஒரு நடவடிக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் எடுக்குங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கு.
அதை தாண்டி நம்ம ஸ்டார்டிங்லேயே நீங்க சொன்னீங்க எந்த வழக்கு அப்படின்னு, அப்பவே தெரியுது நீங்க ஏகப்பட்ட வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு. என்ன மாதிரியான வழக்குகள் வந்து நீங்க தமிழகத்தை குறிப்பா hrce எதிர்த்து போட்டிருக்கீங்க?
அதாவது இப்போ பல வழக்குகள் நம்ம இப்போ நம்பன் மட்டும் இல்லை, நான் இன்னைக்கு ஆலயம் காப்போம் சார்பாக பேசுறதுனால நம்மளோட இதை சொல்றேன். நம்மளை தாண்டி இப்போ பல மூத்த கோவில் ஆர்வலர்கள் பல பேர் இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ TR Ramesh போன்றவர்கள், ரெங்கராஜ நரசிம்மன் போன்றவர்கள், அது இல்லாம இன்னும் பல பேர் வந்து தொடர்ந்து அந்த வழக்காடு மன்றத்துல வந்து கோவில்களுக்காக போராடிட்டு இருக்காங்க. அப்படி பல வழக்குகள் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அதற்காக தான் வந்து சில கோவில் ஆர்வலர்கள்லாம் வந்து இந்த கோவில் கேஸுகளுக்கு மட்டுமே விசாரிக்க தனி நீதிமன்றம் வேணும் அப்படிங்கிற லெவலுக்கு கேட்டிருக்காங்க. இந்த பைசா முறைகேடா நடக்கிறதுங்கிறதுக்கு வந்து தனியா வந்து ஒரு ட்ரிபியூனல் மாதிரி பண்ணணும்னு ஒரு வழக்கறிஞர்கள் கூட ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அப்படி ஒரு சைட்ல இது மாதிரி பலது இருந்தா கூட ஆலயம் காப்போம் சார்பாக எடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கையில் இது இல்லாம இது வந்து நீ சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்கு. இதே வாரத்துல இன்னும் 2 வழக்குகள் இப்போ வந்தது வந்து ஒன்று வந்து இப்போ மெட்ரோ இந்த ரயில் நிறுவனம் அது தொடர்ந்து வந்து நம்முடைய ஹிந்து ஆலயங்களை வந்து குறிவைத்து அதோட ஆலயங்களையும் அதோட நிலங்களையும் குறிவைத்து எடுக்கிறாங்கிறது நம்மளுடைய வாதம். இது வந்து நம்மளோட இந்த மெட்ரோ ரயிலோட ப்ராஜெக்ட் தொடங்கும் போதே பூந்தமல்லி துக்கச்சி பெருமாள் கோவிலோட நிலம் 33 ஏக்கர் இடத்த எடுத்தாங்க. அதுக்கும் ஒரு கேஸ் போட்டு வாதாடி அது அப்புறம் கடைசியில வந்து ஒரு அமௌண்ட் வந்து அந்த நிறுவனம் வந்து கோவிலுக்கு கொடுத்துருக்கு. அந்த கோவிலோட குளத்தை இப்போ வந்து குறுக்கியிருக்காங்க. அதே மாதிரி விருகம்பாக்கம் வரதராஜ பெருமாள் கோவிலோட கோவிலுக்கு மேலே வந்து அந்த ட்ரெயின் போகிற மாதிரி அலைன்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது இதே மாதிரி சட்ட போராட்டம் நடத்தி சென்னை ஹைகோர்ட்டோட இதில் வந்து நம்ம நடத்தி அப்புறம் வந்து அங்கே வந்து நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிது. அவங்களே வந்து நாங்கள் வந்து அலைன்மெண்ட்டை மாற்றிடுறோம், கோவிலை டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால சென்னை அந்த கோவிலையும் காளியம்மன் கோவிலையும் நம்ம காப்பாற்ற முடிஞ்சது. அப்போ வந்து அந்த கேஸில் நம்ம சொல்லியிருந்தோம், அவங்க வந்து அந்த ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர்ஸ்னு ஒரு ஸ்டடி எடுத்திருந்தாங்க, ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக சென்னையில் வந்து லைட் ஹவுஸ்லேருந்து பூந்தமல்லிக்கு போகிற ரூட்டுக்கு மட்டும்தான் அவங்க சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதில் மூணே மூணு தான் ஹெரிட்டேஜ் சென்டர்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து Santhome church, rosary church, plus church. அதை தவிர தமிழ்நாட்டில் மெட்ராஸில் அந்த வழித்தடத்தில் எந்த ஒரு புராதனமான விஷயமும் இல்லை அப்படின்ட்டாங்க. அதாவது இது எப்படின்னா ஒரு 250 வருஷம் 300 வருஷம் முன்னாடி வந்த சர்ச்சுகள் வந்து புராதன சின்னம், ஹெரிட்டேஜ் சென்டரு. ஆனால் 1000 வருஷங்கள் 2000 வருஷம் பழமையான இருக்கக்கூடிய கோவில்கள் வந்து ஹெரிட்டேஜ் கிடையாதுங்கிற மாதிரி அங்கே வந்து திட்டமிட்டு அந்த இடத்துல ஒரு சதியாக நடந்தது. ஸோ அதை வந்து அதுக்காக இப்போ பல கேஸ்கள் போட்டு இப்போ சமீபத்தில் அந்த ஒரு மெட்ரோ ரயில் மேலே நம்மளுக்கு ஒரு கொடுத்துருக்கிறது ஒயிட்ஸ் ரோடில் வந்து ரத்தன விநாயகர் மற்றும் துர்கையம்மன் கோவில், அந்த கோவிலோட இடத்த எடுக்கிறாங்க. அதை தாண்டி அந்த கோவிலோட ராஜகோபுரம் இடிக்கிறாங்க, ரத்ன விநாயகர் கோவிலை இடிக்கிறாங்க. ஸோ அதை வந்து அந்த வழித்தடத்தில் அதை பண்ணக்கூடாதுங்கிறது இப்போ கேஸ் ஒன்று போட்டிருக்கோம். அது வந்து இப்போ நாளை வந்து 1-2 நாள் விசாரணைக்கு வருகிறது.
அடுத்த கட்ட விசாரணை அதுல தான் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கோபுரத்தை வந்து நாங்கள் நவீன டெக்னாலஜி வச்சு நகர்த்தி வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு வந்து நாங்கள் ஒத்துக்க முடியாது, அங்கே இருக்கிற பக்தர்களும் அதை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட கோவிலோட கோபுரத்தை நகர்த்தக்கூடாது, கோவில் இருக்கிற இடமே சின்னது, அந்த இடத்த இன்னும் நகர்த்தி வந்தீங்கன்னாக்கா பயன்பாட்டுக்குள்ளது எதுவுமே பண்ண முடியாது, விழாக்கள் கொண்டாட முடியாது. அதுல வந்து அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் உள்ள எடுத்த அந்த மெட்ரோ ரயில் நிறுவனம் வந்து இந்த ஸ்டேஷனுக்காக எடுக்கிறாங்க. எடுக்கிற இடத்துல 75% வந்து கோவில் நிலத்தை எடுத்திருக்காங்க. இந்த மெட்ரோ ரயில் நிலவரம் என்ன நினைச்சிட்டு இருக்குன்னு சொன்னாக்கா, கோவில் இடம்னாக்கா அரசாங்க புறம்போக்குங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி வந்து திட்டமிட்டு வந்து ஒரு சதியாகவே நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஸ்கோப் வந்து படிப்பாங்க. நார்மலா வந்து இந்த இதா படிக்கும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கெங்க வச்சா வந்து நல்லது, நாளைக்கு ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு நல்லது, நம்மளுக்கு காஸ்ட் கட்டிங் இதெல்லாம் அப்படின்னு பார்ப்பாங்க. காஸ்ட் கட்டிங் வந்து கோவில் நிலத்தை எடுத்தா காசு தர வேண்டாங்கிற மாதிரி. ஏன்னா பல இடத்துல என்னன்னாக்கா கோவில் நிலத்தை சர்க்கார் புறம்போக்குன்னு இருக்கு. அது ஒவ்வொன்றுத்துக்கும் சட்ட போராட்டம் நடத்தி தான் நம்ம தீர்வு காண வேண்டியிருக்கு. இந்த துர்கை அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ், அவங்க வந்து உள்ள தள்ளி கட்டடம் கட்டியிருக்காங்க. முன்னாடி OSR இடம் கொடுத்துருக்காங்க. அந்த OSR இடத்த வந்து எடுக்காம துர்கையம்மன் கோவில் இடத்த தான் எடுப்பேன்ட்டு எடுத்திருக்காங்க. இது இந்த விஷயத்துல வந்து அறநிலைத்துறை வந்து அதிகாரிகள் அங்க இருக்கிற EO இவங்கெல்லாம் நிறையா வந்து இது பண்ணியிருக்காங்க, இந்த இடத்த எடுக்கக்கூடாதுன்ட்டு கடிதங்கள்லாம் இது பண்ணியிருக்காங்க. ஆனா அதை மீறியும் அதை தான் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து 10 அடி இன்னொரு 100 அடி தள்ளி போனான்னா சத்தியம் தேட்டரோட பார்க்கிங் ஏரியா இவங்களுக்கு தேவைப்படுறதோட 4 மடங்கு ஏரியா இருக்கு. அந்த ஏரியா எடுத்திருக்கலாம், அதை எடுக்கல. அது மாதிரி இதை குறி வச்சு இந்து கோவில்கள் வந்து தாக்கப்படுகிறது. அதுங்கிறதையும் நம்ம தெளிவாக அதில் புரிஞ்சுக்கணும். இது வந்து இப்போ எந்த லெவலுக்கு இருக்குன்னு சொன்னாக்கா, அடுத்த கட்டமாக வந்து இந்த மெட்ரோ ரயில் வந்து திருநெல்வேலி, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் வந்து கொண்டு வர போறோம்னு சொல்றாங்க. அப்போ அந்தந்த பகுதிகளில் இருக்கிற மக்கள் வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டம் நமக்கு வருதுங்கும் போது அது பக்கத்துல வந்து எந்த ஒரு நம்ம கோவில் இடம் இருக்கா என்ன ஏதுங்கிறது வந்து பக்தர்கள் கட்டாயமா பார்க்கணும். ஏன்னா ஒரு அமைப்போ இல்லை ஒரு தனியாலோ வந்து இது மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்த முடியாது. அப்போ வந்து நம்ம மக்கள் விழிப்பா இருக்கணும். பக்தர்கள் விழிப்பா இருந்து நம்ம கோயில் சொத்து எங்க இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் மூன்றாவதா நம்ம வந்து பண்ணியிருக்கோம், அது தனியாகவே ஒரு எபிசோடா பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் அது. திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல இப்போ ஒரு 200 கோடி திரு சிவநாடார் அவர்கள் கம்பெனி கொடுத்து மக்களுக்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு வசதிகள் பண்றதுக்காகவும், அதோட ஒரு 100 கோடி ரூபா கோவில் நிதியிலிருந்தும் 300 கோடி ரூபா ப்ராஜெக்ட் போட்டு பண்றாங்க. அதுல வந்து நம்மளோட இதுல வந்து ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர் அவங்க வந்து நிறைய டேமேஜஸ் பண்றாங்க. CRZ 1 and 2ல வந்து வயலேஷன்ஸ் பண்றாங்கங்கிறது நம்மளோட குற்றச்சாட்டு. அது வந்து நம்ம நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல்ல ஆல்ரெடி ஒரு வழக்கு தொடுத்துருக்கோம். அது இல்லாம இப்போ வந்து அதுக்கு இங்கே வந்து பல சட்ட போராட்டங்களுக்கு நம்ம வந்து அடிப்படை வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதை மட்டுமே தனியாக பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு.
கண்டிப்பா. இதுலயே நம்மளுக்கு வந்து அதிர்ச்சி தகவல். ஏன்னா மிஸ் மேனேஜ்மெண்ட் பினான்சியல் அப்படிங்கிறது தொடர்ந்து hrce மேல வந்து குற்றச்சாட்டுகள் இருக்கதான் செய்யுது. பட் டார்கெட் வைத்து இப்படி வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது மிகவும் அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா கோவில்ங்கிறது மக்கள் சேவை செய்யற இடத்துல வந்து ஒரு கம்பெனி மாதிரி சேல்ஸுங்கிறது எந்த அளவுக்கு தமிழகம் போய் கொண்டிருக்கிறதுன்னு தெரியல. பட் உங்களை மாதிரி அமைப்புகள் தன்னார்வலா வந்து இந்த அளவுக்கு போராடுறது ரொம்ப சந்தோஷம். பொறுத்து வந்து பார்ப்போம்.
இதுல பக்தர்கள் ஒண்ணே ஒண்ணு நீங்க சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம் நான் அதை வந்து திருப்பி கோடிட்டு காமிக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இதெல்லாம்
இந்த காமன் குட் ஃபண்டு, அப்புறம் பக்தர்களோட தனியா அவங்க வந்து ஆஸ் அ டோனர்ஸ் எடுத்து செய்யக்கூடிய வேலைகள், இதனால்கள் தான் இந்த பணத்துல தான் வந்து அரசாங்கம் திருப்பணிகள் செய்யுது. அதே நம்மளுடைய அரசியலா வந்து பேசும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த அரசு வந்து தான் நாங்க வந்து இத்தனை கோவில்களுக்கு திருப்பணி பண்ணியிருக்கோங்கிறாங்க. கவர்மெண்ட் கொடுத்து பண்ணல, கவர்மெண்டோட மானிய அறிக்கைன்ட்டு அவங்க வாசிக்கிறாங்க. அதுல கொடுக்கறக்கூடிய நிதிங்கிறது ரொம்ப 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 சொற்ப நிதி. இப்போ அவங்க வந்து இதுல இருந்து வரக்கூடிய அந்த இவங்க கிட்ட இருக்க சர்ப்ளஸ் நிதியே சரியாக அவங்க பயன்படுத்தலை. அது இல்லாம இந்த காமன் குட் ஃபண்ட்லேருந்து இருக்கக்கூடிய திட்டங்களை வந்து சரிவர செயல்படுத்தணுங்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய கோரிக்கையா இதுல இருக்கு.
கண்டிப்பா. நீங்க சொல்ற மாதிரி ஒரே ஒரு துறை பட்ஜெட் அலோகேஷன் பண்ணாத துறை இதே hrce நம்ம டெம்பிள் தான். இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரியே அண்மையில நம்ம சென்னையை சேர்ந்த ஒரு நீதிபதி அவர்களே சொல்லியிருக்காரு, கோவிலுக்கு வர நிதி, அதாவது வாடகைகள், அதுக்கான பராமரிப்பு செஞ்சீங்கன்னா அதுல வர காசு தமிழகத்துல பட்ஜெட்டே போடலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு நீங்க போட்ட வழக்குகள் அடுத்தது hrce இதை எப்படி எதிர்கொள்ளுது. உங்க நேரத்தை இவ்வளவு நேரம் நம்ம தளத்துல வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி. இது மாதிரி கோவில் விஷயங்களை எடுத்து வெளியே மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இது மாதிரி காணொலிகள் உருவாக்குற PGurus நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மக்கள் எல்லாருக்கும் நன்றி.